Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை தருகிறார்? முதலாவது, அவர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். இரண்டாவது, தமது ஜனத்திற்கு சமாதானம் கொடுப்பார். ஒருவேளை பெலனற்ற சூழ்நிலையிலே நாம் காணப்படலாம். பெலன் இல்லாத நேரங்களிலே கர்த்தரே நமக்கு பெலன் தந்து நம்மை உற்சாகப்படுத்தி நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அது மட்டுமல்ல, நமக்கு சமாதானத்தையும் தந்தருள்கிறார். ஒருவேளை நம் உலகிலே, நம் வாழ்க்கையிலே சமாதானமின்மை காணப்படலாம். நம் குடும்பங்களிலே, திருச்சபைகளிலே சமாதானமின்மை காணப்படலாம். அப்பொழுதெல்லாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பிக்கின்ற பொழுது அவர் தமது ஜனத்திற்கு சமாதானம் தந்து அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று இன்றைய வாக்குத்தத்தம் நமக்கு கர்த்தர் தருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, பெலன் தருவதோடு மட்டுமல்லாமல் தெய்வீக சமாதானத்தை நமது இருதயங்களிலே ஊற்றி அவர் நாம மகிமைப்பட நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் நாம் தெய்வீக சமாதானத்தை பெறும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிறார் என்ற உணர்வோடு நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அப்பொழுது கர்த்தரின் நாமம் மகிமைப்படும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பெலன் தந்து சமாதானம் தந்து ஆசீர்வதிக்கின்றீர் என்ற உன்னத நிலையை எங்களுக்கு தந்தருள்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, எங்கள் அனைவரையும் தாழ்த்தி உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பலனற்ற சூழ்நிலைகளிலே நீர் எங்களுக்கு பலன் தந்து பலப்படுத்துவீராக. அதே போல் சமாதானமின்மை காணப்படுகின்ற இடங்களிலெல்லாம் உம்முடைய தெய்வீக சமாதானத்தை தந்து ஒவ்வொருவரையும் உம்முடைய சமாதானத்தினாலே நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களோடு தொடர்ந்து உமக்கு நாங்கள் சாட்சிகளாக வாழ முற்படுகிறோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானோர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.